மற்றொரு முக்கிய செய்தி, தமிழ்நாட்டில் கனமழை காரணமாக கடந்த ஒரு வாரத்தில் மட்டும் 15 பேர் உயிரிழந்திருப்பதாக பேரிடர் மேலாண்மைத்துறை தெரிவித்துள்ளது. தமிழ்நாட்டில் கோடை மழை பல்வேறு மாவட்டங்களில் தொடர்ந்து பெய்து வருகிறது. அதன் காரணமாக மழையால் 40 வீடுகள் சேதமடைந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கனமழை காரணமாக கடந்த 24 மணி நேரத்தில் மட்டும் 40 வீடுகள் சேதமடைந்துள்ளதாக பேரிடர் மேலாண்மைத்துறை தகவல் தெரிவித்துள்ளது. தற்போது கிடைத்துள்ள முக்கிய செய்தி, கடந்த 24 மணி நேரத்தில் 40 வீடுகள் சேதமடைந்திருப்பதாகவும் அதே நேரத்தில் 13 கால்நடைகள் உயிரிழந்திருப்பதாகவும் பேரிடர் மேலாண்மைத்துறை தெரிவித்துள்ளது. முக்கிய செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கனமழையால் ஏற்பட்ட சேத விவரங்களை பேரிடர் மேலாண்மைத்துறை வெளியிட்டுள்ளது. அந்த வகையில் கடந்த 24 மணி நேரத்தில் மட்டும் கனமழையால் 40 வீடுகள் சேதமடைந்திருப்பதாக பேரிடர் மேலாண்மைத்துறை தெரிவித்துள்ளது. கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் ஷெர்லி இணைப்பில் காத்திருக்கிறார். ஷெர்லி, பேரிடர் மேலாண்மைத்துறை வெளியிட்டுள்ள அறிவிப்பில் இடம்பெற்றிருக்கக்கூடிய தகவல்கள் என்ன சொல்லலாம்?
தமிழ்நாட்டில் பல்வேறு மாவட்டங்களில் கோடை மழை என்பது பெய்து வருகிறது. இதன் காரணமாக பல்வேறு மாவட்டங்களுக்கும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளும் மற்றும் எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில்தான் இந்த மழை காரணமாக, அதாவது கடந்த 16ஆம் தேதியிலிருந்து 22ஆம் தேதி வரை இதுவரை 15 பேர் மழை காரணமாக உயிரிழந்திருப்பதாக பேரிடர் மேலாண்மைத்துறை அறிக்கை ஒன்றை வெளியிடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக நேற்றைய தினம் வரை 12 பேர் உயிரிழந்த நிலையில் இன்று கூடுதலாக 3 பேர் உயிரிழந்ததாக தெரிய வந்திருக்கிறது. அதுவும் குறிப்பாக பார்த்தோமானால் 3 மாவட்டங்கள், அதாவது கடலூர், கிருஷ்ணகிரி, சேலம் ஆகிய 3 மாவட்டங்களில் தலா ஒருவர் உயிரிழந்திருக்கின்றனர். இது மட்டும் இல்லாமல் கனமழையின் காரணமாக கடந்த 24 மணி நேரத்தில் மட்டும் 13 கால்நடைகள் இறந்திருப்பதாகவும் 40 குடிசை வீடுகள் சேதமடைந்திருப்பதாகவும் இந்த அறிக்கையின் வாயிலாக தெரிய வருகிறது. அது மட்டும் இல்லாமல் ஈரோடு மாவட்டத்தில் ஒரு நிவாரண முகாம் என்பது ஏற்படுத்தப்பட்டிருப்பதாகவும் இங்கு 136 நபர்கள் அந்த நிவாரண முகாம்கள் தங்க வைக்கப்பட்டு தற்போது அவர்கள் வீடு திரும்பியிருப்பதாகவும் இந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் கனமழையின் காரணமாக டெல்டா பகுதியில் இருக்கக்கூடிய நெற்பயிர்கள் சேதமாகி இருந்தது. அது தொடர்பாகவும் இந்த அறிக்கை குறிப்பிடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக 4385.40 ஹெக்டேர் பரப்பிலான நெற்பயிர்கள், சோளம், பருப்பு, எள்ளு, கடலை, பருத்தி மற்றும் கரும்பு ஆகிய வேளாண் பயிர்கள் மழை நீரில் மூழ்கி சேதமடைந்திருப்பதும் இந்த அறிக்கையின் வாயிலாக தெரிய வருகிறது. சரவணன்.